திருப்பத்தூர் குரிசிலாப்பட்டு அருகே உள்ள குண்டுரெட்டியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் காளிதாஸ், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் ஓசூர் பகுதியில் தங்கி கட்டிட வேலை செய்து வந்துள்ளார். காளிதாசுக்கு திருமணமாகி மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். அதே பகுதியை சேர்ந்தவர்தான் சரவணன், வயது முப்பத்தைந்து. இவர் ஒரு வேன் ஓட்டுநர். ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் காளிதாசும் சரவணனும் நண்பர்களாகி இருக்கிறார்கள். காளிதாஸ் ஓசூரிலிருந்து ஊருக்கு வரும் போதெல்லாம் சரவணனுடன் சேர்ந்துதான் வெளியே செல்வார். ஒன்றாக மது அருந்துவது தொடங்கி இருவரிடமும் ஆழமான நட்பும் இருந்துள்ளது. இந்த பழக்கத்தால் காளிதாசின் வீட்டுக்கும் அடிக்கடி செல்வதை வழக்கமாகிக் கொண்டிருந்தார் சரவணன். நண்பனான காளிதாஸ் ஊரில் இல்லாத போதும் அவரது வீட்டுக்கு சென்று அவரது மனைவியுடன் பேசி பழகி வந்திருக்கிறார் சரவணன். இதனால் இருவருக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டது. அடிக்கடி இரவு நேரத்திலும் நண்பன் வீட்டுக்கு சென்று அவர் மனைவியுடன் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் துரோகம் செய்து செய்ய வர சரவணனை வீட்டுக்கு பக்கமே வர வேண்டாம் என எச்சரிக்கை செய்து ஒரே அடியாக ஒதுக்கிவிட்டார் காளிதாஸ். அப்போதும் திருந்தாத சரவணன் காளிதாசின் மனைவியை சந்திப்பதற்காக முயற்சிகளை எடுத்து வந்திருக்கிறார். மனைவியையும் கண்டித்துவிட்டு குடும்ப சூழல் காரணமாக மீண்டும் ஓசூருக்கு சென்று வேலை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார் காளிதாஸ். இதனை தனக்கு சாதகமாக்கி கொண்டு மீண்டும் காளிதாசின் வீட்டுக்கு சென்று அவரது மனைவியுடன் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். இவர்களின் சந்திப்பை அக்கம் பக்கத்தினர் மூலமாக மீண்டும் தெரிந்து கொண்ட காளிதாஸ் நேற்று முன்தினம் இரவு முன்கூட்டியே தகவல் எதுவும் தெரிவிக்காமல் வீட்டுக்கு திடீரென வந்திருக்கிறார். வீட்டு கதவை தட்டிய போது உள்ளே இருந்த மனைவிக்கு வியர்த்து கொட்டியது. காரணம், சரவணனும் வீட்டுக்குள் தான் இருந்திருக்கிறார். கணவனிடமிருந்து தப்பிப்பதற்காக சரவணனை பீரோவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளச் சொல்லியிருக்கிறார். அவரின் பேச்சை கேட்டு பீரோவுக்கு பின்புறம் சென்று மறைந்து கொண்டார் சரவணன். மிக சாதகமாக க மிக தாமதமாக கதவை திறந்த மனைவியின் பேச்சிலும் நடவடிக்கையிலும் சந்தேகம் ஏற்பட்டதால் வீடு முழுவதும் நோட்டமிட்டிருக்கிறார் காளிதாஸ். அப்போது பீரோவுக்கு பின்புறம் ஒளிந்து கொண்டிருந்த சரவணனை கண்டதும் ஆத்திரமடைந்து அவரை கடுமையாக தாக்கியுள்ளார் காளிதாஸ். கையில் கிடைத்த ஜல்லிக்கரண்டி போன்ற ஜல்லிக்கரண்டி போன்ற பொருட்களை கொண்டு கொடூரமாக அடித்திருக்கிறார். பீர் பாட்டிலையும் தலையில் அடித்து உடைத்திருக்கிறார். பலத்த காயமடைந்த சரவணனின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து காளிதாசை தடுத்து சரவணனை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட சரவணன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் காளிதாசை கைது செய்து தற்போது நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.